இன்னைக்கு சாதாரண கவுன்சிலர் இன்னோவா கார்ல தான் போவான். சாதாரண வீட்டில் இருந்தவன் கவுன்சிலராக அஞ்சு வருஷம் பதவியை விட்டு இறங்கும் போது மூணு மாடிக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டிடுவான். ஒரு ஏரியால மூணு பங்களா வாடகைக்கு வாங்கிடுவான். என்ன காக்கா கவுன்சிலருக்கு என்ன வருமானம்? ஒன்றும் கிடையாது. சில ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய கவுன்சிலர்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள் கவுன்சிலர் பதவியை முடிக்கும் போது லட்சக்கணக்கா பாக்கெட்ல போய் பணம் வச்சிருக்கிறான். சென்னை மாநகராட்சி போன்ற பகுதியில் கோடிக்கணக்கில் வச்சிருக்காங்க. வீடு வந்துருது, காரு வந்துருது, சொத்து சுகங்கள் வந்துருது, நகை நட்டுகள் வந்துருது, எல்லாமும் வந்து விடுகிறது. அறிவுச்சேர்ந்த மக்களை சாதாரண ஒரு நான்கு தெருவை நிர்ணயிக்கிற ஒரு வார்டு கவுன்சிலருக்கு இவ்வளவும் வருது. எங்கே பார்த்தாலும் ஊழல், எங்கே பார்த்தாலும் லஞ்சம். அரசு அலுவலகங்கள்ல, மருத்துவமனையில, கல்விக்கூடங்கள்ல எங்கே போனாலும் காசு. தமிழ்நாட்டை ஸ்டாலின் ஆட்சி செய்யவில்லை, காந்தி தாத்தாவினுடைய நோட்டு ஆட்சி செய்கிறது. காசு கொடுக்காமல் பிறப்பு சான்றிதழ் முதல் இறப்பு சான்றிதழ் வரை அரசு அலுவலகங்களை ஒன்னையும் நீங்க வாங்க முடியாது. காமராசருடைய பிம்பத்தை உடைக்கிறான். ஏன் உடைக்கிறான்? திராவிடர் ரெண்டு வேலையை செய்வான். அவர்களுடைய தலைவர்களாக யார் யாரெல்லாம் இந்த மண்ணில இருக்கிறார்களோ அவர்களுடைய புகழையெல்லாம் ஒசத்துவான். அவர்களுக்கு எதிராக தமிழ், தமிழர், தமிழ் தேசியம், தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டு உரிமை என்று எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் பேசி இருக்கிறார்களோ, இந்த மண்ணிற்காக வாழ்ந்தும் போராடியும் இருக்கிறார்களோ, அந்த தலைவர்களுடைய சாதனையை எல்லாம் சுக்குநூறாக உடைத்து அவர்களுடைய என்ன செய்வான், இமேஜை அசாசினேட் பண்ணுவான். ஒரு ஒரு படுகொலையை செய்வான். என்ன படுகொலை? ஒரு கருத்தியல் படுகொலையை அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இவன் செய்வான். ஆளுங்கட்சியா இருக்குது திமுக. அமைச்சர்களுடைய பட்டியலை பாருங்கள், அத்துணை பேர் மீதும் ஈடு ரைடு வருது, ஊழல் வருது. அனிதா ராதாகிருஷ்ணன், பொன்முடி, செந்தில் பாலாஜி, ஐ பெரியசாமி, துரைமுருகன், அவருடைய மகன் கதிரானந்து, எல்லார் மேலையும் இன்றைக்கு வழக்கு நிலுவையில் இருக்குது. நம்ம பணம் சுரண்டப்படுதுன்னு பாருங்க. இந்த சாலையை ஒரு பத்து நிமிஷம் இந்த சாலையில நிக்க முடியுதா? அவ்வளவு நாட்டம், துர்நாற்றம். இந்த வார்டினுடைய கவுன்சிலர் எங்க போனாரு? இந்த தொகுதிக்கென்று நிதி ஒதுக்கப்படுதா இல்லையா? உள்ளாட்சிக்கென்று நிதி ஒதுக்கப்படுதா இல்லையா? இந்த பகுதியினுடைய உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் எங்க போனாரு? இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எங்க போனாரு? இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எங்க போனாரு? சென்னையினுடைய மேயர் எங்க போனாங்க? இவ்வளவு கேள்வி எழுதுல. ஒரு துறையை சரி செய்வதற்கு இத்தனை கட்டமைப்புகள் இருக்குது. ஆனால் ஏன் அந்த சாலை இப்படி இருக்குது? ஊழல். நேற்றுக்கு போடுறாங்க ஒரு ரோடு, மறுநாள் பார்த்தோன்னா பாலம் பாலமா பேர்ந்து கிடக்குது. தமிழக அரசின் சார்பில் மின்சார பஸ் விடுறாங்க, எலக்ட்ரிக் பஸ். முதலமைச்சர் கையசைத்து திறந்து வைக்கிறாரு.
மறுநாள் காலையில அந்த பஸ் பிரேக் டவுன் ஆகி நிக்குது. உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? புதுசா ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு காரு பைக் வாங்குறீங்க, இன்னைக்கு எடுக்கிறீங்க, டெலிவரி எடுக்கிறீங்க, நாளை காலை இந்த பேருந்தோ ஒரு மகிழுந்தோ இல்ல ஒரு மோட்டார் பைக்கோ நடுவழியிலே நின்றால் சட்டையை பிடிச்சு கேட்பீங்களா மாட்டீங்களா கடைக்காரனை? ஆனா நடக்குது. நேத்து புத்தம் புதிதாக விட்ட பேருந்து இன்னைக்கு ஒரே நாள்ல எப்படிதான் பிரேக் டவுன் ஆகும்? எப்படி பார்த்தாலும் பாசிபிலிட்டி இல்லை, நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை என்றால் புதிதாக தயாரிக்கக்கூடிய பேருந்துலையுமா ஊழல் செய்வீங்க? முதலமைச்சர் போய் கட்டடத்தை திறந்து வைக்கிறாரு, பள்ளிக்கூட கட்டடத்தை, பேருந்து நிலையத்தை திறந்து வைக்கிறாரு. முதலமைச்சர் திறந்து வச்சுட்டு அந்த பக்கம் திரும்புறாரு, மேற்கூரை இடிஞ்சு விழுது. எங்க ஊழல் என்றால் அத்தனைக்கும் காசு ஒதுக்கப்படுது, அத்தனைக்கும் போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. ஆனாலும் ஊழல் நடக்குது. கண்ணு முன்னாடி ஊழல் நடக்குது, கண்ணு முன்னாடி லஞ்சம் வாங்குறாங்க. கருணாநிதி எவ்வளவு பெரிய போர் டுவெண்ட்டி, எவ்வளவு பெரிய சீட்டிங் பேர் வழி, எவ்வளவு பெரிய மோசடி பேர் வழி, எவ்வளவு பெரிய அயோக்கியன், எவ்வளவு பெரிய மலை முழுங்கி மகாதேவன் என்பது காமராஜருக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். முரசொலியில கார்ட்டூன் போடுறாங்க, கருணாநிதி முதல் புள்ள எது முரசொலி. அந்த முரசொலியில காமராஜர் குறித்து இழிவான கார்ட்டூன்கள், காமராஜருக்கு சேலை கட்டி தலையில பூ வைத்து கூந்தல் வைத்து நேரு நின்று ஜோடிப்பது போல ஒரு கார்ட்டூன். காமராஜருக்கு எதிராக இவர்கள் போட்ட கார்ட்டூன் தேர்தலில் தோக்குறாரு. காமராஜர் கழுவேற்றப்பட்டது போல ஒரு ஒரு சித்திரம். திமுகவுடைய சின்ன உதயசூரியன், அந்த சின்னத்தை பார்த்து காமராஜருக்கு நாய் வடிவம் குடித்து நாயினுடைய முகத்தில காமராஜருடைய முகத்தை பொருத்தி காமராஜர் அந்த நாய் உடம்போட சூரியனை பார்த்து குறைக்கிறாராம். இந்த காமராஜர் மீது அவ்வளவு வன்மமாட காமராஜரை இழிவு செய்த கும்பல் இந்த கும்பல். அப்ப இவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய தேவை இருக்குது. பொய் சொன்ன கும்பல் தான் இந்த கும்பல். சொன்னாங்கல்ல, தென்னாட்டினுடைய தெற்காசியாவினுடைய சாக்ரட்டிஸ் பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது கொடுத்திருக்கு. என்னடா யுனெஸ்கோ விருது கொடுத்துச்சு? யுனெஸ்கோன்றது ஒரு மன்றம். என்ன மன்றமா? உலகத்துல யுனெஸ்கோவுக்கு எத்தனையோ கிளை அமைப்புகள் இருக்குது. யுனிசெஃப் இருக்குது, அதுக்கு ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் இருக்குது, WHO இருக்குது, வேர்ல்டு ஹெல்த், இப்படி நிறைய அமைப்புகள் இருக்குது. ஆனா யுனெஸ்கோ மன்றம்னு உலகத்துல எந்த அமைப்பும் கிடையாது. பெரியார் தீக்கா திடல்ல மட்டும்தான் இருக்குது. அந்த மன்றம் பெரியாருக்கு இந்த ராமசாமிக்கு ஒரு ஒரு விருதை கொடுக்குதான், தெற்காசியாவுடைய சாக்ரட்டிஸ்னு. அதை ஒரு பொய்யை உருட்டுனாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டு அடிச்ச உடனே இன்னும் வரைக்கும் இல்லை, ஏத்துக்க காணோம். இப்படி ஒரு பொய். அடுத்தது என்ன?
கருணாநிதிக்கு ஆஸ்திரியான்ற ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு தலையங்கம் வெளியிட்டு இருக்குது, ஸ்டாம்ப் வெளியிட்டு இருக்குது, தபால் தலை வெளியிட்டு இருக்குதுன்னு ஒரு பொய் சொன்னானுங்க. அப்புறம் அதை தேடி பிடிச்சோம். இது ஒரு பொய்யன்னு சொல்லியிருக்கிறான் அசோகன் ஒரு பொய்யன். அவன் டான் அசோக் இல்ல, அவன் வீண் அசோக். இந்த வீண் அசோக் என்ன செஞ்சான், கருணாநிதியை மகிழ்விப்பதற்காக ஆஸ்திரியா நாடு ஸ்டாம்ப் விட்டு இருக்குதுன்னு ஒரு பொய்யை கொண்டு வந்து கொடுத்தான். அப்புறம் அதை தோலுரிச்சோம். இப்ப நவீன முறையில கிளம்பிடுறாங்க. என்ன கிளம்புனாங்க? தான்சாவின் தான்சானியா நாட்டினுடைய பழங்குடியின மக்கள் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. என்னென்ன எதுக்காக நன்றி சொன்னாங்க? ஸ்டாலினுடைய பொற்கால ஆட்சி, அந்த ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய பழங்குடியின மக்களுக்கு ஸ்டாலின் ஆட்சியில கிடைக்கக்கூடிய நன்மைகளை பார்த்து தான்சானியா மக்கள், அவனுக்கு வேலை வேலை வெட்டியில பாரு, இந்த டுபாகூர் ஆட்சியை இந்த ஸ்டாலின் ஆட்சியை பார்த்து இந்த டுபாகூர் ஆட்சி இந்த இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு நன்மை செய்தா அந்த நன்மையை தான்சானியா மக்கள் பார்த்து அங்கிருந்து நன்றி சொல்றானா. என்னடான்னு தேடி பிடிச்சா இங்க இருக்கக்கூடிய கரகாட்ட கோஷ்டி மாதிரி அங்க ஒரு கரகாட்ட கோஷ்டி இருக்குது. அவன் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா யாருக்குனாலும் நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லி போஸ்ட் போடுவான். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் துரைமுருகன் ஒரு லிங்கை பிடிச்சி அவர் எடுத்து ஹாய் சட்டை துரைமுருகன் அப்படின்னா அவர் போட்டு ஒரு ஒரு பண்ணி விட்ட ட்ரோல் ஆச்சு. ஏன் சொல்கிறோம் என்றால் இவர்களுடைய தலைவருடைய பிம்பத்தை தக்க வைப்பதற்காக இல்லாத புகழ்ச்சியை கொண்டு வருவார்கள். ஐநா மன்றம் விருது கொடுத்துச்சு, ஆஸ்திரியா நாடு ஸ்டாம்ப் வெளியிட்டுச்சு, தான்சானியாவுடைய பழங்குடியினர்கள் அவங்க வாழ்த்து சொன்னாங்க என்று ஏக்கர் கணக்கில் அளந்து விடுவாங்க. அப்ப இந்த பொய்யை உடைக்க வேண்டிய கடமையும் தேவையும் நமக்கு இருக்குது. இதை செய்ய வேண்டும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தொடங்கி தமிழ்நாட்டினுடைய அத்துணை சிக்கல்களும் இன்றைக்கு விடி விரிவடைஞ்சிருக்குது. கடந்த காலங்களில் பேசினாங்க திமுக அக்கா கனிமொழி, தமிழ்நாட்டில் அதிகமான இளம் விதவைகள் ஆகிட்டாங்க, குடிச்சு குடிச்சு தமிழ்நாடே நாசமாக போகுது, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எண்ணற்ற வாகன விபத்துகளுக்கு காரணம் இந்த மதுக்கடை தான் அப்படின்லாம் பேசினாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு நிலைமை என்ன? தமிழ்நாட்டினுடைய நிலைமை அறிவிச்சவர் மக்களே, ஓராண்டிற்கு டாஸ்மாக்கின் மூலியமாக தமிழ்நாடு அரசு பெறக்கூடிய வருவாய் என்பது ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி. ஐம்பத்தாறு கோடி இல்ல, ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி. இன்றைக்கு வீட்டில் அப்பன் மகன் என்று எல்லாரும் குடிக்கிறாங்க, குடும்பத்தோடு சேர்ந்து கொடுக்குறாங்க. திராவிட மாடல்னு சொல்றாங்கல்ல, திராவிட மாடல் என்பது சாராய மாடல். கடந்த கால ஆட்சியிலே மூக்காலையும் வாயாலையும் கண்ணீர் விட்டு அழுத அக்கா கனிமொழி, வாயிலையும் வயிற்றிலையும் அடித்துக் கொண்ட அக்கா கனிமொழி இன்னைக்கு எங்க போனாங்க? சாராயம் ஒரு பக்கம் என்று பார்த்தால் இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம். எத்தனை மரங்கள் தமிழ்நாட்டில்? மரக்காணத்துல இருபது மரணம், கள்ளக்குறிச்சியில ஒரு அறுபது மரணம். இவர்கள் டாஸ்மாக்கை இந்த அரசாங்க அரசாங்கம் ஏங்க சாராயத்தை நடத்துதுன்னு கேட்டா சொன்னாங்க, அரசாங்கம் சாராயத்தை கடையை நடத்தலைன்னா கள்ளச்சாராயம் பெருகிறோம், ஆளாளுக்கு சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ இதனுடைய பொருள் என்ன? அரசாங்கம் சாராயத்தை காய்ச்சினால், அரசாங்கம் டாஸ்மாகின் மூலியமாக அதை விநியோகம் செய்தால் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டு விடும். இதுதானே பொருள். அறிவார்ந்த பெருமக்களை, டாஸ்மாகிலே சாராயம் ஓடிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையிலே கள்ளச்சாராயம் ஆற்று ஆற்று வெள்ளம் போல தமிழ்நாடெங்கும் ஓடுது. அதை குடித்து மரக்காணத்திலும் கள்ளக்குறிச்சியிலும் எண்பது பேர் இறந்து போயிருக்கிறார்களே, இதற்கு என்ன பதில்? சிந்திச்சு பாருங்க. கேட்டா சொல்றேங்க, அண்ணா வழி வந்த ஆட்சி. யார் அண்ணா? திமுக நிறுவனர், திமுக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா. அண்ணாவினுடைய மது கொள்கை என்னவாக இருந்தது? சிந்திக்க வேண்டாமா? அண்ணா சொன்னார், மதுவை விற்று அதன் மூலியமாக பார்க்கக்கூடிய வருமானம் என்பது குஷ்டரோகியின் கையிலே இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு ஒப்பானது அப்படின்னாரு. அந்த குஷ்டரோகியின் கையில இருக்கக்கூடிய வெண்ணையை நக்கி திங்கிற கூட்டமாக இன்றைக்கு திமுக கூட்டம் இருக்கு. ஒரு டி ஆர் பாலு சம்பாதிப்பதற்காக, ஒரு ஜெகத்ரட்சகன் சம்பாதிப்பதற்காக எட்டு கோடி மக்களையும் அதனுடைய குடும்பத்தையும் இன்றைக்கு குடிக்க வைத்து நாசமாக்கி கொண்டிருக்கிறது இந்த திமுக. திமுக தேர்தல் அறிக்கை எடுத்து பாருங்க. முன்னூத்தி அறுபதாவது தேர்தல் வாக்குறுதி என்னன்னு பாருங்க. தமிழ்நாட்டிலே பது படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்களா இல்லையா? அமல்படுத்தி இருக்கிறார்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் போது டாஸ்மாக்கின் மூலியமாக வரக்கூடிய வருவாய் என்பது நாற்பதனாயிரம் கோடி. இன்னைக்கு என்ன அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வருடத்திற்கு ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி என்றால் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம், சாராய கடைகளை மூடுவோம் என்று திமுக வாக்குறுதி கொடுத்தார்கள். இன்றைக்கு வாக்குறுதிக்கு நேர்மாறாக பதினாறாயிரம் கோடி அதிகமாக மதுவின் மூலியமாக வருமானம் ஈட்டி இருக்கிறார்கள். நீங்களா மக்களுக்கானவர்கள்? கேட்டா சொல்றாங்க, நாங்க மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், மகளிர் உரிமை தொகை. எவ்வளவு பெரிய நாடகம்! ஆயிரம் ரூபாயை அம்மாக்களுக்கு கொடுத்த, என் அக்காமார்களுக்கு கொடுத்த சரி, ஆனா அவன் குடும்பத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் டாஸ்மாக்கின் மூலியமாக திரும்ப பெற்றுக் கொண்டாயே, அது என்ன நியாயம்? ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய்க்கு ஒருத்தன் குடிக்கிறான்னு வைங்க, முன்னூறு ரூபாய்க்கு குடிக்கிறான், ஒரு மாசத்துக்கு என்னங்க ஆச்சு? ஒன்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஒரு வீட்டுல ஒருத்தன் குடிக்கிறான்னா, தமிழ்நாட்டினுடைய ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, தமிழ்நாட்டில் குடிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, குடிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, இளம் வயது இளைஞர்களுடைய மாணவர்களுடைய குடிநோயாளிகளாக மாறி இருக்கக்கூடிய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுன்னு புள்ளி விவரம் சொல்லுது. சாதாரண எட்டாம் படிக்கிற பையன் இன்னைக்கு வாயில கூலிப்புன்னு போடுறான், ஹான்ஸ்ன்னு போடுறான், என்னென்னலாமோ போடுறான், வாய்க்குள்ள என்னன்னே தெரிய மாட்டேங்குது, மருந்து ஊசிங்கிறான், என்னென்ன பயன்பாடுகள் இருக்கிறதோ போதை பயன்பாடுகள் அத்தனையும் இன்னைக்கு சரளமாகிட்டு. அப்ப என்ன என்ன கட்டுப்படுத்தி இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
சாராயத்தினுடைய நிலை இப்படி இருக்குது. தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை இன்னைக்கு என்னவாக இருக்குது? திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் போது ஐந்து லட்சம் கோடி ஸ்டாலின் அறிக்கை விட்டார். எடப்பாடியினுடைய ஆட்சி மோசமான ஆட்சி, அஞ்சு லட்சம் கோடி கடனை வைத்து விட்டு போயிட்டாங்க. போக்குவரத்து துறையில ஊழல், மின்சாரத்துறையில ஊழல், பால்வளத்துறையில ஊழல், மீன்வளத்துறையில ஊழல், உள்ளாட்சித்துறையில ஊழல், அத்துணையிலும் ஊழல் என்று ஐந்து லட்சம் கோடி கடனை வைத்து விட்டு போயிட்டார் என்று குற்றம் சாட்டினார். இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய நிதிச்சுமை கடன் எவ்வளவு தெரியுமா? அறிவு சேர்ந்த மக்களே, ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி. ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது அஞ்சு லட்சம் கோடியாக இருந்தது. இன்னைக்கு ஒன்பதே கால் லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது. இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளிலே மட்டும் ஸ்டாலின் ஆட்சி பெற்ற கடனுடைய தொகையினுடைய எண்ணிக்கை நாலு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி. ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடியை அப்படியே தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணிக்கையோடு வகுத்து பாருங்க. எட்டு கோடி பேரு, ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வகுத்தல் எட்டு கோடின்னு போடுங்க. தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு தமிழனுடைய தலையிலும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. தமிழ்நாடு அரசு ஒரு நாளைக்கு இந்த ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு வட்டியை மட்டும் கட்டக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு நூத்தி எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் வட்டியை கட்டுறாங்க. இப்படி இருக்கு தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை. அப்ப இவ்வளவு கேவலமான ஆட்சியை கொடுத்து விட்டு, நிதிநிலையை ஏற்றி வைத்து விட்டு, போக்குவரத்துல கடன், அது எல்லா துறையிலும் கடன். ஏதாவது ஒரு துறை லாபத்தில் இயங்குதான் பாருங்க, ஒரு துறையும் இயங்காது. ஏனென்றால் அவ்வளவு நிர்வாக சீர்கேடு. மக்களுக்கான ஆட்சியை வழங்க வேண்டும், மக்களுக்கான திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று எந்த ஒரு முனைப்பும் கிடையாது. அத்தனையிலும் கமிஷன், கரப்ஷன், ஊழல். பஞ்சாயத்தா ஊழல், முனிசிபாலிட்டியா ஊழல், மாநகராட்சியா ஊழல், அத்துணையிலும் ஊழல் நிறைஞ்சு கிடக்குது இன்னைக்கு தமிழ்நாடு. அறிவிச்சிருந்த மக்களை, இதற்கெல்லாம் மாற்றாக நாம் தமிழர் கட்சி நாங்கள் வர வேண்டும் என்று சொல்கிறோம். வெளிப்படையான ஒரு நிர்வாகம், கல்வியிலிருந்து, மருத்துவத்திலிருந்து, தூய குடிநீரிலிருந்து, தரமான சாலை கட்டமைப்பிலிருந்து, இலவச மின்சாரத்திலிருந்து அத்துணையும் அறிவிச்சிருந்த மக்களே, நாங்கள் இந்த மண்ணுக்கான ஆட்சியை கொடுப்போம், வெளிப்படையான நிர்வாகத்தை கொடுப்போம். ஊழல் லஞ்சம் என்று ஒருத்தன் ஒண்ணு செய்ய முடியாது. அவ்வளத்திற்கு நேர்மையான ஆட்சியை கொடுப்போம். அறிவார்ந்த பெருமக்களே, இருபத்தி ஆறு நமக்கான தேர்தல். நாம் தமிழர் கட்சி என்பது எளிய மக்களுடைய கட்சி, சாமானிய மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்களுடைய கட்சி, தலைமுறை தலைமுறையாக வாரிசுகளை கொண்டு இயங்கக்கூடிய கட்சி அல்ல இது. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்ப நிதி, இன்ப நிதிக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதி, அவன் மகன் துன்ப நிதி, இப்படி பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்யக்கூடிய கட்சி அல்ல. எல்லோரும் எளிய பின்புலத்திலிருந்து வந்தவர்கள். எங்கள் அண்ணன் தொடங்கி நாங்கள் உட்பட அத்துணை பேரும் சாமானிய மக்களுடைய வீட்டு பிள்ளைகள், உங்களை போன்றே வந்தவர்கள். அறிவார்ந்த மக்களை, எங்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி என்பது உங்களுடைய வெற்றி, நாம் தமிழர் கட்சியுடைய தோல்வி என்பது உங்களுடைய படுதோல்வி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தேர்தல் நேரத்தில் வருவானுங்க, கையில காசை தருவானுங்க, ஓட்டு போடணும்னு சொல்லுவானுங்க. நீங்க ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, எப்பா நீ தான் அஞ்சு வருஷமா நல்லாட்சி கொடுத்துட்டீல்ல, விடியல் ஆட்சியை கொடுத்துட்டீல்ல, ஸ்டாலினுடைய திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சுல, என்ன ஹைகோர்ட்டுக்குடா ஓட்டுக்கு காசு கொடுக்குறேன்னு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நீங்கள் கேளுங்கள். அறிவிச்ச மக்களே, ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயை ஒரு வாக்கிற்கு தந்து இவர்கள் வாக்கை பெறுகிறார்கள் என்றால் அவர்கள் எப்படி நமக்கான ஆட்சியை கொடுப்பார்கள்? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன். நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்கல்ல, இதே ஆயிரம் ரூபாயை எவன் அந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு வரானோ அவன் கையில கொடுத்து நீ வேற கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொன்னா அந்த கட்சிக்காரன் ஓட்டு போடுவானா? திமுக காரங்கிட்ட ஆயிரம் ரூபாயை கொடுத்து நீ வேணாம் நேரா ஸ்டாலினுக்கு வைங்க, ஸ்டாலின் கையில ஆயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்க, ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து ரெட்டலை சின்னத்திற்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னா ஸ்டாலின் ஓட்டு போடுவாரா? எடப்பாடி கையில ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள் என்றால் எடப்பாடி ஓட்டு போடுவாரா? மாட்டார். ஏன்? ஏனென்றால் என் வாக்கினுடைய வலிமை காசுக்கு இல்லை, என் வாக்கு காசுக்கு இல்லை என்பதை எடப்பாடிக்கு தெரியுது, ஸ்டாலினுக்கு தெரியுது, அறிவார்ந்த மக்களை நமக்கு தெரிவதில்லை நம் வாக்கினுடைய வலிமை. அப்போ அற்ப காசு பணத்துக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுடைய வாக்குகளை விற்றுவிடாது உளமாற சிந்தியுங்கள். இந்த தொகுதியில் நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர்களை நீங்கள் திறனாய்வு செய்து பாருங்கள். யார் சரியானவர்கள், யார் இந்த மண்ணுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்கணும். இத்தனை காலமாக மாறி மாறி திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வாக்களித்து ஏமாந்து போனோம். விளைவு நான் பேசவில்லை, இந்த தெரு பேசும், இந்த ரோடு பேசும், இங்க தேங்கி இருக்கக்கூடிய குப்பைகள் பேசும், இங்க கட்டி இருக்கக்கூடிய இந்த சாக்கடை தண்ணி பேசும் என்னுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தை. அறிவு சேர்ந்த மக்களே, இந்த மா மகத்தான ஒரு மாற்றத்திற்கான தேர்தலாக இருபத்தி ஆறு அமையட்டும். இதுவரை ஏமாறுந்தது போதும். இந்த கட்சிகளுக்கு வாக்களித்து மாற்றத்திற்கான கட்சியாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிறது. இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக என் அன்பிற்குரிய அண்ணன் ஆதித்தன் அவர்கள் இந்த தொகுதியிலே போட்டியிடுகிறார். அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுடைய விலை மதிப்பற்ற வாக்குகளை எங்களுடைய அண்ணனுக்கு தந்து, நாம் தமிழர் கட்சிக்கு தந்து, எங்கள் அண்ணனை உங்களுக்கு சேவையாற்ற, எங்க அண்ணன் இதுல ஜெயிக்கிறேன்னு அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் தொழிலை பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் வென்றார் என்றால் மக்கள் பணி செய்வார். மக்கள் பணி செய்வதற்கான ஒரு மகத்தான வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். நம்மளுடைய சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.